பார்த்துட்டு இருக்க இந்த மெயின் ரோட்ல இருந்து வெறும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இன்னைக்கு ஒரு தரமான சைட் ஒன்று பார்க்க வந்திருக்கோம். சைட் லொகேஷன் உண்மையிலே செம்ம ஒர்த்துங்க. பக்கத்துல full and full bungalows, not only individual house, இங்க இருக்க எல்லாமே கிளாசிக் ராயல் பங்களாஸுங்க. ஏரியாவே பயங்கர நீட் அண்ட் பாஷா இருக்கும். இங்க வீடுகளோட ரேட் எல்லாமே ஒரு கோடி ரூபாய்க்கு மேல. இந்த லொகேஷன்ல லோ பட்ஜெட்ல லேண்டும் வீடு கிடைக்க போகுது. இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராஜெக்ட்ல. வாங்க ப்ராஜெக்ட் பத்திரம் மாத்திரம் வேற பார்க்க முன்னாடி இது போல the best properties மட்டும் செலக்டடா தேடி பிடிச்சு கொண்டு வர நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான டேப் பண்ணுங்க. வெறும் எண்பது சென்ட் மட்டுமே கொண்ட ஒரு சின்ன கேட்டட் கம்யூனிட்டிங்க. அதிகமான இல்ல, வெறும் இருபத்தாறு பிளாட்டுகள் மட்டும்தான் உள்ள இருக்கு. ஸ்டார்டிங் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து up to two thousand six hundred square feet வரைக்கும் இந்த லேஅவுட்ல உங்களுக்கு பிளாட் கிடைக்கும். இருபத்தஞ்சு அடி, முப்பது அடி, முப்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் உள்ள பிளாட்டுகள்லாம் இப்போ உங்களுக்கு இருக்கு. வித் டிடிசிபி அப்ரூவோட full and full surrounded by காம்பவுண்டோட black top தாரோட பக்கா ஸ்ட்ரீட் லைட்டோட அழகான கம்யூனிட்டி தான் இது. இதுதான் இந்த லேஅவுட்டோட ஸ்கெட்ச். அப்படியே ஸ்கிரீனை பாஸ் பண்ணி வச்சு பாருங்க. பாருங்க, உள்ள இருபத்தஞ்சு அடி, இருபத்தேழு அடி, முப்பது அடி ஃப்ரண்டேஜ் உள்ள பிளாட்டுகள்லாம் இருக்கு. அதுவும் நார்த் ஃபேசிங் பார்த்தா மாதிரி. வேற என்ன வேணும்? இந்த சைட் அமைச்சிருக்க லொகேஷன் நம்ம ஓஎம்ஆர்ல மெயின் ரோடு, ஓஎம்ஆர் மெயின் ரோட்ல இருந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ங்க. நம்ம சைட்ல இருந்து பார்த்தா அது தெரியுது பாருங்க அந்த அபார்ட்மெண்ட். அது எல்லாமே ஓஎம்ஆர் ரோட்டுக்கு மேல இருக்க அபார்ட்மெண்ட் தெரியுதா? ஓஎம்ஆர் ரோட்டுக்கு மேல இருக்க அபார்ட்மெண்ட் நம்ம சைட்ல இருந்து பார்த்தா தெரியுது. கரெக்டா நம்ம சைட் இருக்கிறது ஓஎம்ஆர்ல சிறுசேரி சிப்காட் காம்பவுண்டுக்கு ஒட்டனா போல ப்ராப்பரா ஓஎம்ஆர் சிறுசேரியில தான் நம்ம சைட் இருக்கு. நீங்க பார்த்துருக்கீங்க தான் சிறுசேரி சிப்காட். உள்ள இருக்க எல்லா ஐடி கம்பெனிகள் இருந்தும் நம்ம சைட்டை ஜஸ்ட் சும்மா பார்த்தா தெரியும். நம்ம சைட்ல இருந்து பார்த்தா இந்த ஐடி கம்பெனிகள் எல்லாம் ரொம்ப கிளியரா தெரியுங்க. இந்த சிறுசேரியில ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் நம்ம ரிவ்யூ பண்ணிருக்கோம். ஆனா இது one of the best site. ஏன்னா சிறுசேரி சிப்காட்டுக்கு இவ்வளவு க்ளோஸ் டு ஒரு சைட் வேற எங்கேயுமே இல்ல. எந்த அளவுக்கு க்ளோஸ்னா இந்த சிறுசேரி சிப்காட் காம்பவுண்டுக்கு ஒட்டனா போல தான் நம்ம லே அவுட்டே அமைஞ்சிருக்கு. வாங்க இப்ப சைட்டுக்குள்ள இருந்து காட்டுறேன். அது தெரியுது பாருங்க, இந்த கம்பெனிஸ் எல்லாமே சிறுசேரி சிப்காட்டோட கம்பெனிஸ், உள்ள இருக்க கம்பெனிஸ். சரியா?